வணக்கம் நண்பர்களே. நரம்புகளில் அடைப்பு, நரம்பு வீக்கம், நரம்பு வலி, கால்சியம் சத்து குறைபாடு, அதனால் வரக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ், முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இரத்த சோகை, கண் பார்வை குறைபாடு, பேட் கொலஸ்ட்ரால் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளை குணமாக்க இந்த ஒரு பொருளை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாமே 100% குணமாகும். என்றைக்குமே உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவே வராது. ஸோ அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த முக்கியமான பொருள் வேற எதுவுமே கிடையாது, மல்லி விதை தாங்க. நம்மளோட உணவுல மணத்தையும் சுவையையும் அதிகரிக்க நாம் சமையல்ல சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மசாலா பொருள் தாங்க மல்லி. மல்லி அப்படிங்கிறது வேற எதுவும் கிடையாது, கொத்தமல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய தனியா தாங்க. இப்படி சமையல்ல நாங்கள் சேர்க்கக்கூடிய மல்லி விதைகளில் ஏராளமான நன்மைகள் அடங்கியிருக்கு. பொதுவாகவே நம்ம சமையல்ல சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே பல்வேறு நன்மைகளை தனக்குள்ள வச்சிருக்கக்கூடியது தாங்க. அந்த வகையில் ஜீரகம், சோம்பு, மிளகு, கடுகுன்னு நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் இது எல்லாத்தையும் காட்டிலும் மல்லியில தான் அதிக மருத்துவ குணமும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்கு. மல்லியில விட்டமின் ஏ, விட்டமின் B1, எறும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், புரோட்டீன், எனர்ஜின்னு நிறையவே சத்துக்கள் இருக்கு. ஸோ இந்த மல்லியை எப்படி எடுத்துக்கிட்டா என்ன வியாதிகள் குணமாகும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரெடியாக இருக்கு. இந்த டைம்ல நாம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே கலந்து விட்டுருங்க. அடுத்ததா இதை அடுப்புல வச்சு நம்ம கொதிக்க விடணும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய 300 ml தண்ணி பாதியா சுண்டி 150 ml வந்ததும் அடுப்பா ஆஃப் பண்ணிட்டு அது கூட சுவைக்கு ஏற்ப கற்கண்டு சேர்த்துக்கோங்க. நிச்சயமா இந்த ரெமடிக்கு நீங்க கற்கண்டு தான் பயன்படுத்தணும், வேற எதையுமே பயன்படுத்தக்கூடாது. அப்பதான் உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நம்மளோட ரெமடி ரெடியாக இருக்கு. இந்த ரெமடியை நீங்க காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல ஒரு முறை சாப்பிடணும். அதே போல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு முறை சாப்பிடணும். டெய்லியும் 2 வேளைக்கு நீங்க தொடர்ச்சியா எடுத்துக்கலாம். இந்த ரெமடியை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே கரைஞ்சி வெளியேறும். உங்களோட இரத்த குழாய்கள்ல பேட் கொலஸ்ட்ரால் படியும் பொழுது நிச்சயமா இரத்த ஓட்டம் தடைபடும். இரத்த ஓட்டம் தடைபடும் போது இதயத்துக்கு சீரான ரத்தம் கிடைக்காது. அதனால தான் உங்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற வியாதிகள் வருது. ஸோ அது வராம தடுத்து உங்களோட உடல் முழுக்கவே இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் இரத்த நாளங்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை வெளியேற்றவும் இந்த ஒரு ரெமடியை நீங்க சாப்பிட்டாலே போதும். அது இரத்த நாளங்கள்ல படிஞ்சு இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும். அதனால இதய சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி விதையில் வந்து ஆன்டி டயாபெட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சு இருக்குது. ஸோ உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா கற்கண்டை ஸ்கிப் பண்ணிட்டு வெறுமனே கொத்தமல்லி விதையை மட்டும் தண்ணியில் போட்டு வேக வச்சு வடிகட்டி குடிச்சு பாருங்க. உங்களோட ரத்தத்தில் கலந்துருக்கக்கூடிய சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். நீரிழிவு நோயாளிகளுக்கு நிச்சயமாக இரத்த நாளங்களில் அடைப்பு வர நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் தவறாமல் இந்த ரெமடியை சாப்பிடுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி விதையில் வந்து riboflavin, vitamin A, niacin, carotene, folic acid, vitamin C, குறிப்பாக இதில் வந்து கால்சியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த விதைகளில் இருக்கக்கூடிய விட்டமின் கே மற்றும் கால்சியம் எலும்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. நம்மளோட எலும்புகள் தேய்மானம் அடையும் பொழுதுதான் நம்மளுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸ் போன்ற எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஸோ அதை தடுக்க நீங்கள் மல்லி விதை போட்டு வேக வச்ச இந்த தண்ணியை குடித்தாலே போதும், என்றைக்குமே உங்களுக்கு எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வராது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல்னு அவஸ்தைப்படுறவங்க இதை மட்டும் குடிச்சு பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். அப்புறம் கொத்தமல்லி விதைகளில் வந்து அஜீரண கோளாறுல இருந்து விடுபடக்கூடிய நார்ச்சத்து நிறைவாகவே இருக்கு. ஸோ நீங்கள் இந்த ஒரு டீயை மட்டும் குடிச்சிங்கன்னா அது வந்து உங்களோட செரிமான மண்டலத்தில் சுரப்பியை அதிகரிக்க வைக்கும். அதனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளும் உடனுக்குடனே டைஜஸ்ட் ஆகி அஜீரண பிரச்சனை மட்டும் இல்லாமல் வாயு தொந்தரவு, வயிறு உப்புசம்னு எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு இருக்கிறவங்க உடனே இந்த மல்லி தண்ணியை மட்டும் குடிச்சு பாருங்க. நிச்சயமா நீங்களே பிரமிச்சு போற அளவுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா கொத்தமல்லி விதையை பயன்படுத்தி பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த விதைகள்ல வந்து கண் பிரச்சனைகள்ல இருந்து விடுவிக்கக்கூடிய கரோட்டின், விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ கொத்தமல்லி விதைகளில் உள்ள அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களில் வரக்கூடிய அரிப்பு, அலர்ஜி, கண் சிவத்தல் போன்ற பிரச்சனைகளில் சரி செய்ய ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண் பார்வையை மேம்படுத்த நினைக்கக்கூடியவங்க டெய்லியும் மல்லி தண்ணியை மட்டும் குடிச்சு பாருங்க. உங்களோட கண் பார்வை ரொம்ப சீக்கிரத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தது போல் நம்மளோட உடலில் கொலஸ்ட்ரால் இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளோட உயிருக்கே ஆபத்தை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அடுக்கடுக்காக பல நோய்களை நமக்கு வர வைக்கும். இதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள், சர்க்கரை வியாதி, உடல் பருமன் இப்படின்னு நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களுக்கும் பேட் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கெட்ட கொலஸ்ட்ராலையும் வலிச்சு எடுத்து வெளியேற்ற நீங்கள் இந்த கொத்தமல்லி தண்ணியை குடித்தாலே போதும். காலையிலையும் நைட்டும் 2 டைமுக்கும் தவறாமல் நீங்கள் கொத்தமல்லி விதையில் செய்யப்பட்ட இந்த தண்ணியை குடிச்சு பாருங்க. உங்கள் உடலில் பேட் கொலஸ்ட்ரால் துளி கூட இருக்காது. அதே போல் இந்த கொத்தமல்லியில் இரும்புச்சத்து நிறைவாகவே இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் உடலில் இரும்புச்சத்து குறைபாடு வருதோ அவங்களுக்கு நிச்சயமாக ரத்தத்தோட உற்பத்தி குறைய ஆரம்பிக்கும். இரத்த உற்பத்தி குறைய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு மயக்கம், உடல் சோர்வு, உடல் பலகீனம்னு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அது எல்லாத்தையுமே போக்கி உங்களை என்றைக்குமே சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது கொத்தமல்லி. கொத்தமல்லி விதையில செய்யப்பட்ட இந்த தண்ணியை நீங்கள் டெய்லியும் காலையில் குடிச்சு பாருங்களேன். உங்களுக்கு உடலில் நல்ல ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இரத்த சோகை ப்ராப்ளமும் என்றைக்குமே இருக்காது. யாருக்கெல்லாம் இரத்த சோகை இருக்கோ அவங்க இன்னைக்கே கொத்தமல்லியை தண்ணியில் போட்டு வேக வச்சு வடிகட்டி குடிச்சு பாருங்க. அதே போல் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளையும் பலப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்து கொத்தமல்லியில் நிறைஞ்சு இருக்கு. நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் வலி, நரம்புகளில் வீக்கம் இருக்கும் பொழுது நமக்கு நிறைய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதாவது கை கால் சுருக்கு சுருக்குன்னு வலிக்கும், கை கால் மரத்து போகும். அப்புறம் நம்ம எந்த ஒரு வேலையுமே பார்க்க முடியாத அளவுக்கு கையிலையும் கால்லையும் நிறையவே பிரச்சனை உண்டு பண்ணும். ஸோ இந்த மாதிரியான நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளை குணமாக்கவும் தாராளமாக நீங்கள் இந்த ரெமடி எடுத்துக்கலாம். இந்த ரெமடியை சாப்பிடும் பொழுது உங்களோட நரம்புகளில் உண்டான அடைப்பை நீக்கி நரம்போட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.